ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அந்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் 2 நாளாகமின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 3வது வசனம். ராஜா கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியே அந்தி சந்திகளில் செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளுக்கும், இந்த மதியத்தில், காலையில், சாயங்காலத்தில் செய்யப்படுகிற அந்த பலிகளுக்கும், ஓய்வு நாட்களிலும் மாத பிறப்புகளிலும், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் மாதத்தில் ஃபஸ்ட் டே மாத பிறப்புகளிலும், பண்டிகை நாட்களிலும், கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர் இப்படிப்பட்ட நாட்களிலும் செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளுக்கும் தன் ஆஸ்தியிலிருந்து எடுத்து தன் பங்கை கொடுத்தான். தன் ஆஸ்தியிலிருந்து தன் பங்கை எடுத்து கொடுத்தான் என்று சொல்லி, எதுக்காக? பலி செலுத்துவதற்காக. இன்றைக்கு பிரியமானவர்களே, அந்த கொடுக்கிறது நிமித்தம் கர்த்தர் பிரியமாக இருக்கிறாரு. அந்த ராஜா, என் அன்பு தேவ பிள்ளையே, பலிகளுக்காக தன் ஆஸ்தியிலிருந்து, பக்கத்து வீட்டு ஆஸ்தி அல்ல, திருடிக்கிட்டு வந்த ஆஸ்தி அல்ல, கொள்ளையடித்துக்கிட்டு வந்த ஆஸ்தி அல்ல, மற்றவனை ஏமாற்றி கொண்டு வருகிற ஆஸ்தி அல்ல, மற்றவனை ஏச்சி பிழைக்கிற அந்த பொழைப்பினால் வந்த ஆசீர்வாதம் அல்ல, தன் ஆசீர்வாதத்திலிருந்து தன் பங்கை எடுத்து கொடுத்தானா பலி செலுத்துவதற்கு, ஆராதனை செய்வதற்கு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட ஓய்வு நாட்கள், மாத பிறப்பு, பண்டிகை நாட்கள், அந்தி சந்தி மதிய நேரத்தில் செலுத்தப்படக்கூடிய பலிகளுக்கு, ஆராதனைகளுக்கு தம்முடைய பங்கை நம்ம அனுப்பி வைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். இதில் நியாயப்பிரமாணம், என் அன்பு தேவ பிள்ளையே, நீ எந்த இடத்துல இருக்கிறாய் என்பதை நியாயத்துக்குள்ளாய் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் உன்னையும் தேவ சமூகத்துக்குள்ளாக பலியாய் செலுத்தணும். பலி என்று சொன்னால் தேவ சமூகத்துக்குள்ளாக ஆராதனையிலே கடந்து போய் உன்னை முற்றிலும் அர்ப்பணித்து தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னை தேவனுக்கு முன்பாக நிறுத்தி கர்த்தரை உயர்த்தி பாடி ஆராதிக்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். 6 நாள் வேலை செய்கிறோம். 7வது நாளில் வாரத்தின் முதல் நாளாகி இந்த நாளிலே நாம் கர்த்தருக்கு பலி செலுத்த போயிருக்க வேண்டும். எத்தனை பேர் போனீங்க, எத்தனை பேர் வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் செலுத்த வேண்டிய அந்த பலிகளுக்கு ஏற்ற உன்னுடைய ஆஸ்தியிலிருந்து ஒரு பங்கையாவது அனுப்பி வைக்க வேண்டும். அல்லேலூயா. சிலர் பங்கு அனுப்பி வச்சுட்டு வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நீயும் போகணும், பங்கையும் அனுப்பணும், கொடுக்கணும். அப்படி கொடுத்து ஆசீர்வதிக்கும் பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமும் குறைந்து போகாதபடிக்கு கர்த்தர் நித்தமும் உன்னை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் மரித்த பின்பு ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். அல்லேலூயா. அப்பன் செத்துட்டாலும் பரவாயில்ல, அம்மா செத்துட்டாலும் பரவாயில்ல, ஆஸ்தி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, ஆனால் கர்த்தரை நீ தேடினா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொண்டு வரும்படியாக ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு உனக்கு நான் பிரசங்கித்து கொண்டிருக்கிறேன். வருவதற்கு காரணம் உன்னுடைய பங்கை தேவனுக்கு கொடு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? ஒருவேளை பொருத்தனை எடுத்திருந்தா, ஒருவேளை என் அன்பு தேவப்பிள்ளை செலுத்த வேண்டிய தசமபாகம், ஸ்தோத்திர காணிக்கை, கைப்பிடி அரிசி, இன்னுமா விசேஷித்த காணிக்கை நீ இப்போ உன் வீட்டில் உன் குடும்பத்தில் நீ வச்சிருந்தா அதை எடுத்து போயிட்டு நீ போகிற சபையில் உன்னுடைய சபை போதகருக்கு முன்பாக ஆலயத்தில் கொண்டு போய் வைத்து விடு. நீ பொருத்தனை எங்கேயாவது எந்த ஊழியத்திலேயாவது எடுத்திருந்தா, இந்த ஊழியத்துக்கு நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்திருந்தா அந்த காணிக்கையை உடனே செலுத்து. உனக்கு செலவினம் வராது, உனக்கு எந்த பாதிப்பும் வராது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் மாத்திரம்தான் வரும், அதுவே ஐஸ்வர்யத்தை தரும். ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, தன் பங்கை ஆண்டவரே கொடுக்கத்தக்கவர்களாய் இந்த வேலையில எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆராதனைக்காக கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களையே ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் பங்கையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். இப்படி செபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தன் தன் பங்கை ஆண்டவரே ஊழியத்திலையும் ஊழியத்து ஆண்டவரே சபை ஆராதனையிலும் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. நேர்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.